வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Abiraham lincholn பற்றி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். Abiraham lincholn ஒரு தடவை பிரச்சார மேடைக்கு போயிருந்திருக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு கதை சொல்லி அங்கே இருக்க மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. என்ன கதைன்னு சொல்லிட்டு கேட்கலாம் வாங்க. ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டையாட போனாராமா. அப்போ அமைச்சரை கூப்பிட்டு இன்றைக்கி மழை வருமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த அமைச்சர் வானத்தை பார்த்துட்டு வராது மன்னரே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் தூரம் போனோடனே கழுதை மேலே ஒருத்தன் உட்காந்து வந்திருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், ராஜா இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இவன் படிக்காதவன், அதனால இவனுக்கு என்ன தெரிய போகுது, அமைச்சர் மழை வராதுன்னு சொல்லிட்டாரு, ஸோ மழை வராது அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேச்சை அந்த ராஜா கண்டுக்காமல் காட்டுக்கு வேட்டையாட போயிட்டார். அங்கே போனால் பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருந்திருக்குது. மழை நின்னதுக்கப்புறம் திருப்பி ராஜா வர்றாரு. அப்போ அந்த கழுதை மேலே உட்காந்துருந்து அந்த ஆளை பார்க்குறாரு. அப்போ கேட்குறாரு, மழை வரும்னு உனக்கு எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த கழுதை மேலே உட்காந்துருந்தவன் சொன்னானாமா, மழை வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது ராஜா, ஆனால் என்னோட கழுதைக்கு தெரியும். மழை வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது தன்னோட காதுகளை முன்னாடி நீட்டி வச்சுருக்கும். ஸோ அதை பார்த்து நாங்கள் மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இதை கேட்ட அந்த ராஜா என்ன பண்ணார், வேகமாக அரண்மனைக்கு போய் அந்த அமைச்சரை பதவியிலேருந்து தூக்கிட்டு கழுதையை அமைச்சராக்கிட்டாராமா. ஸோ Abiraham lincholn இந்த ஸ்டோரியை சொல்லிட்டு பிரச்சார கூட்டத்தில் என்ன சொன்னாருன்னா, அவர் ராஜா பண்ண ஒரே தப்பே அதுதான், கழுதையை அமைச்சராக்குனது தான். இப்போ எல்லா கழுதைகளும் தனக்கு ஏதாவது ஒரு பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷனில் நின்று போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியினரை பார்த்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ எல்லா கழுதைகளுக்கும் ஏதாவது ஒரு பதவி வேணும்னு அலைஞ்சிட்டே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரம்மா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேல்நாட்டு பிரச்சாரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரைட், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதையை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள். ஒரு கதை நம் வாழ்க்கையவே மாற்றும்.